இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தூத்துக்குடியில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த விவகாரத்தில் உடல்நிலையை கருத்தில் கொண்டு பள்ளியின் முதல்வர் மற்றும் செயலருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. உடன்குடியில் உள்ள தனியார் பள்ளி மாணவிகளை மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கு உடற்கல்வி ஆசிரியர் பொன்சிங் அழைத்து சென்றார். அப்போது மாணவிகளுக்கு மது கொடுத்து பாலியல் அத்துமீறலில் அவர் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து மாணவிகளின் பெற்றோர் புகார் அளித்த நிலையில் பொன்சிங்கை கைது செய்த போலீசார் போக்சோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதனையடுத்து பொன்சிங்கை பதினைந்து நாட்கள் பேரூரணி சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதற்கிடையே பொன்சிங்கிற்கு உடந்தையாக இருந்ததாக பள்ளி முதல்வர் சார்ல்ஸ், செயலர் சையத் அகமது ஆகியோருக்கு கைது செய்யப்பட்டனர். அப்போது இருவருக்கும் நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் மருத்துவமனைக்கு நேரில் சென்ற போக்சோ நீதிமன்ற நீதிபதி இருவரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு ஜாமீன் வழங்கினார். நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளில் முறைகேடுகள் நிகழாத வகையில் ஜனவரி முதல் அவற்றில் சீர்திருத்தம் மேற்கொள்ள மாநிலங்களின் ஆதரவை மத்திய அரசு கோரியுள்ளது. கடந்த ஆண்டு நீட் உட்பட பல்வேறு நுழைவு மற்றும் தகுதி தேர்வுகளில் முறைகேடு நடைபெற்ற சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனால் மத்திய அரசு அமைத்த இஸ்ரோ முன்னாள் தலைவர் கே ராதாகிருஷ்ணன் அளித்த பரிந்துரையின் அடிப்படையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அதில் நீட் நுழைவுத் தேர்வை முடிந்தவரை ஆன்லைன் மூலம் நடத்தலாம் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. வினோத் தாள்கள் டிஜிட்டல் மூலம் தேர்வர்களுக்கு அனுப்பி பதில்களை ஓ எம் ஆர் தாளில் குறிப்பிடுவதன் மூலம் விடைத்தாள்கள் பலரின் கைகளுக்கு செல்வது தடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் நுழைவுத் தேர்வுகளின் நிர்வாகம் முழுமையாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பது உட்பட அதில் பல்வேறு பரிந்துரைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதை முழுமையாக நடைமுறைப்படுத்த மாநில அரசுகளின் ஆதரவு மிக அவசியம் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.